Fighter jet engine race. China நாற்பத்தி ரெண்டு பில்லியன் செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா இதில் பாதி தான், இருபத்தி ஒரு பில்லியன் தான் செலவு பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது இந்தியாவால் சீனாவை சமாளிக்க முடியுமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஃபைட்டர் ஜெட்னாலே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தெரியும்? அதோட ஸ்டெல்த், ஸ்பீடு, மிசைல்ஸ், ஆயுதங்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் உண்மையாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட இதயமே அதோட ஜெட் இன்ஜின் தான். இன்ஜின் மட்டும் இல்லைன்னா ஒரு ஃபைட்டர் ஜெட் வெறும் இரும்பு பொட்டி தான். யாருக்கிட்ட இன்ஜின் டெக்னாலஜி இருக்கோ அவங்க தான் உண்மையான ஏர் பவரை வச்சுருப்பாங்க. இப்போ ஏசியாவில் ஒரு சைலண்ட் ரேஸ் நடக்குது. அதுதான் India versus China engine war. சைனாவோட இன்ஜின் டெக்னாலஜிக்கு பின்னாடி நாற்பது வருஷம் உழைப்பு இருக்கு. சீனா இந்த கேமை கோல்டு வார் சமயத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரஷ்யாவோட A L thirty one T R thirty three இன்ஜினை தான் வாங்கினாங்க. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கும் பண்ணாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீ டிசைன் பண்ணு, நான் அதை அப்படியே காப்பி பண்றேன்னு சொல்ற மாதிரி தான் சைனா அன்னைக்கு பண்ணாங்க. ஆனால் இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சைனா ரஷ்யாவோட இன்ஜின்ஸை காப்பி மட்டும் பண்ணல. சைனா நாற்பத்தி ரெண்டு பில்லியன் செலவு பண்ணி சைனா இன்ஜின்ஸை மட்டும் உருவாக்கல, ஒரு முழு ஃபேக்டரியே உருவாக்கி இருந்தாங்க. இப்போ சைனா நாற்பத்தி ரெண்டு பில்லியன் செலவு பண்ணதோட ரிசல்ட் வெளியே வந்துச்சு. அதுதான் டபிள்யூ எஸ் ஃபிஃப்டீன் இன்ஜின். இப்போ இந்த இன்ஜின் தான் சைனாவோட ஜே டுவெண்ட்டி ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டை பவர் பண்ணுது. என்னதான் ரஷ்யாவோட இன்ஜின் டெக்னாலஜியை காப்பி பண்ணி சைனா உருவாக்கி இருந்தாலும் இந்த இந்த டபிள்யூ எஸ் ஃபிஃப்டீன் இன்ஜின் சைனாவோட சொந்த தயாரிப்பு. இதுக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. ஏன்னா ரஷ்யாவோட டெக்னாலஜியை ஃபுல்லாக ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி சைனாவே சொந்தமாக ஒரு இன்ஜினை உருவாக்குனாங்க. இப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, சைனா இனிமே எந்த நாடையும் ஜெட் இன்ஜின் டெக்னாலஜிக்காக நம்பி இருக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களே ஒரு இன்ஜினை உருவாக்குற ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்தியாவை பார்க்கலாம். சைனா நாற்பத்தி ரெண்டு பில்லியன் செலவு பண்ணாங்க. ஆனால் இந்தியா முந்நூறு மில்லியன் மட்டும்தான் செலவு பண்ணாங்க. இது ஒரு பெரிய கேப் தான். ஆனால் இந்தியாவும் ஒரு இன்ஜினை உருவாக்குனாங்க, அதுதான் காவேரி இன்ஜின். இப்போ நிறைய பேர் காவேரி இன்ஜின் ஒரு ஃபெயிலியரான இன்ஜின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான், ஆனால் அது உண்மை இல்லை. காவேரியோட மறைமுக வெற்றியை பற்றி பார்க்கலாம். காவேரி இன்ஜினை நம்ம ஃபைட்டர் ஜெட்டில் யூஸ் பண்ண முடியாது தான். ஆனால் இதுலேருந்து என்ன நம்ம கற்றுக்கிட்டோங்கிறது தான் முக்கியமே. முக்கியமானது, ரஷ்யாவோட இன்ஜினை காப்பி பண்ணி நம்ம காவேரி இன்ஜினை உருவாக்கலை. ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை உருவாக்குறது யூடியூப்பை பார்த்து உருவாக்குற ரெசிபி இல்லை. இப்போ எந்த இன்ஜினை நம்ம உருவாக்கணும்னாலும் அனுபவம் தான் டெக்னாலஜி. ஏன்னா ஒரு ஒரு பாட்டையும் நம்ம செட் பண்ணணும், ஒரு ஒரு பாட்டையும் நம்ம டிசைன் பண்ணி உருவாக்க ஆரம்பிக்கணும். அந்த இடத்துல வந்து நம்ம இன்ஜினோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணோம்னா எந்த பாட்டை நம்ம வந்து ரீடிசைன் பண்ணணும்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் நம்ம சொந்தமாக ஒரு இன்ஜினை உருவாக்கும் போது. ஆனால் காப்பி பண்ணி உருவாக்கும் போது இது எதுவுமே தெரியாது. ஏன்னா அதை ஃபுல்லாக பிரித்து அப்படியே திரும்ப உருவாக்க தான் போகிறாங்க. இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம காவேரி இன்ஜின் தந்துச்சு. காவேரி ஃபைட்டர் ஜெட்டில் யூஸ் பண்ண முடியல, அதனால காவேரி ஃபெயிலியர் இல்லை. காவேரியை இன்னும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது காவேரி இன்ஜின் வேஸ்ட் இல்லை, இந்த டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். U C A V, stealth U A Vs, unmanned drones மாதிரி நிறையா பிளாட்ஃபார்மில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஜெட் இன்ஜின் டெக்னாலஜியில் இந்தியா ஜீரோலேருந்து ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா இந்தியா கிட்ட காவேரி இன்ஜினோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு இந்தியாவால் சீக்கிரமாக இன்னொரு ஜெட் இன்ஜினை உருவாக்க முடியும். இப்படி நம்ம உருவாக்க போகிற ப்ராஜெக்ட் தான் ஏஎம்சிஏ இன்ஜின். இந்த ஏஎம்சிஏ இன்ஜினுக்காக நம்ம ஏழு பில்லியன் முதலீடு பண்ணியிருக்கோம். இந்த இன்ஜினோட சிறப்பம்சமே முக்கியமாக இந்த இன்ஜினால் நூற்றி இருபது கிலோவாட் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதனால் நம்ம ஏஎம்சிஏ ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டில் இந்த இன்ஜினை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம இந்த இன்ஜினை தனியாக உருவாக்க போகிறதில்ல, பிரான்ஸ் கூட சேர்ந்து தான் இந்த இன்ஜினை நம்ம உருவாக்க போகிறோம். இப்படி உருவாக்குறதுனால நம்ம இந்த இன்ஜின் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். இப்போ இந்த இன்ஜினோட ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். இந்த இன்ஜினை நூற்றி இருபது கிலோவாட்டில் இருந்து நூற்றி நாற்பது கிலோவாட்டுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதாவது சிக்ஸ்த்து ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்காக நம்ம ஒரு புது இன்ஜினை ரெடி பண்ண தேவையில்லை. இந்த இன்ஜினையே நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்யூ தேர்ட்டி ஹெவி ஃபைட்டர் ஜெட்லேயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃப்யூச்சரில் வரப்போகிற சிக்ஸ்த்து ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்லேயும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருவாக்குறோம், ஓகே. இதுக்கு முன்னாடி உலக நாடுகள் எந்த மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி இன்ஜினை உருவாக்குனாங்கன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு பேசிக் இன்ஜினை உருவாக்கிடுவாங்க. அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை அப்கிரேட் பண்ணுவாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் எல்லா நாடுகளுமே ஒரு ஜெட் இன்ஜினை உருவாக்குறாங்க. அதை அப்கிரேட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக யூஎஸ்ஏவும் யூரோப்பும் இந்த மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் அவங்களோட ஜெட் இன்ஜினை உருவாக்குறாங்க. இப்போ இந்தியாவும் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ண போகுது. இப்போ இந்த இன்ஜினை நம்ம நினைச்சவனே நாளைக்கே உருவாக்க முடியாது. இந்த இன்ஜினுக்காக நம்ம இருபது வருஷம் உழைக்கணும். அதாவது நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி ஒரு தடவை ஃபண்டிங் பண்ணிட்டு மட்டும் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா இதை நிறுத்திட முடியாது. திரும்பவும் திரும்பவும் இதை வந்து கண்டினியூஸாக ஃபண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இன்ஜினை நம்மளால் உருவாக்க முடியும். அதாவது இந்தியா இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணணும். அதாவது இன்ஜினோட ஒரு ஒரு பாகத்தையும் நம்மளே தயாரிக்கணும். இப்போ எல்லா நாடுகள்கிட்டையுமே இன்ஜின் டெஸ்டிங் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட அது இல்லை, தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதையும் வந்து சீக்கிரமாக உருவாக்கணும். இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இருபது வருஷத்துக்குள்ள நம்மளும் ஒரு பெஸ்ட்டான ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை நம்மளால் உருவாக்க முடியும். எந்த நாடுகள்கிட்டையுமே நம்ம போய் நிற்க தேவையில்லை. இப்போ அமெரிக்கா கிட்ட நிற்கிற மாதிரி இந்தியா சீனா யார் ஸ்ட்ராங்குன்னு பார்க்கலாம். இப்போ சைனாவோட அட்வான்டேஜை பார்க்கலாம். சைனா நிறையா பணம் செலவு பண்ணுறாங்க, ஆனால் அதிகமாக முதலீடு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவங்க தொடர்ச்சியாக முதலீடு பண்ணுறாங்க. இப்படி முதலீடு பண்ணுறதுனால ஒரு பெரிய எக்கோ சிஸ்டத்தையே உருவாக்கி வச்சுருக்காங்க சைனா. இப்போ இன்ஜினோட அட்வான்டேஜஸ் பார்க்கலாம். இந்தியா ஸ்மார்ட் இன்ஜினியரிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி இல்லாமல் இப்போ இந்தியாவும் தொடர்ச்சியான முதலீடை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம காவேரி இன்ஜினோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஏஎம்சிஏ இன்ஜினை நம்ம உருவாக்க போகிறோம். இந்த இன்ஜின் மட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்தியாவோட fifth generation sixth generation fighter ஜெட்ஸுக்கு நம்ம யாருக்கிட்டையும் இன்ஜினுக்காக போய் நிற்க தேவையில்லை. இது மட்டும் இல்லை, இந்த இன்ஜின் தான் இந்தியாவோட ஃபியூச்சர் இண்டிஜெனோஸ் இன்ஜினாக இருக்க போகுது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், சைனா வந்து இன்ஜினை உருவாக்கிட்டாங்க, அவங்க எங்கேயோ போகிறாங்க, சைனா விட நம்ம இன்ஜின் டெக்னாலஜியில் பத்து இருபது வருஷம் பின்னாடி தான் இருக்கோம். இதை ஒத்துக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சைனாவை மாதிரி நம்ம காப்பி பண்ணி உருவாக்கி அதை டெவலப் பண்ணலை, நம்ம சொந்தமாக ஒரு இன்ஜினை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி உருவாக்குறதுனால அது உண்மையான ஃபிஃப்த் ஜெனரேஷன் இன்ஜினாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இராணுவம் ஒரு ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டில் ஃபிஃப்த் ஜெனரேஷன் இன்ஜின் தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சைனா மாதிரி ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஜெட் இருந்தால் போதும், அதில் fourth generation four point five generation engine இருந்தால் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.